அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா homemade ghee தான். டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் எப்படி செய்யணும்னு. நம்ம வந்து பாலாடை வச்சு தான் இந்த ghee செய்ய போறோம். ஸோ வந்து டீட்டெயிலாக இருக்க வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. அப்பதான் எப்படி செய்யணும் உங்களுக்கு கிளியரா புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து 1 மந்த்தாக வந்து ஆடை சேர்த்து வச்சிருக்கேன். இது வந்து நான் டெய்லியும் பசுப்பால் வாங்குவேன், அதில் தான் சேர்த்து வச்சது. பால் கொதிச்சப்ப மேலே வரும் பார்த்தீங்களா ஆடை, அதெல்லாம் வந்து நான் கலெக்ட் பண்ணி வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து மார்னிங்கே வந்து இதை எடுத்து வெளியே வச்சுட்டேன். இப்போ வந்து இது ஃபுல்லாக வந்து ஃப்ரீஸ் போகக்கூடாது, கொஞ்சம் வந்து ஐஸ் மாதிரி இருக்கணும். அப்போதான் வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து வேலை முடியும். ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து நம்ம வேலை முடிச்சிடலாம். நீங்கள் நான் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கட்டியாகவே இருக்குது, ஐஸ் மாதிரியே இருக்குது. அப்படியே நம்ம போட்டு அரைச்சா நம்ம அதிகமாக வந்து டைம் சேவ் பண்ணலாம். ஃபுல்லாக ஃப்ரீஸ் போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து இதில் ஐஸ் கியூப் போட்டுக்கணும். ஏன்னா வந்து சூடாயிருச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும் பண்ணுறதுக்கு. இப்போ நான் வந்து ஒரு அரை வந்து அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து க்ரீமியாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் காமிக்கிறேன் பாருங்க, அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி க்ரீமியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பின்னும் அரைக்க போகிறோம். இப்போ வந்து பல்ஸ் மோட் கொடுக்க போகிறோம். லைட்டாக பல்ஸ் மோட் கொடுக்கும்போது இந்த பால் கவருக்கு வரும் பார்த்தீங்களா திரி திரியா, அது மாதிரி அந்த ஸ்டேஜ் வரும். லைட்டாக வந்து தண்ணியும் வந்து லைட்டாக விட்டு இருக்கும். நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு கேப் விட்டுட்டு இப்போ பின்னும் அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சு கொண்டு வரும்போது லைட்டாக வந்து தண்ணி தனியாக அந்த வெண்ணெய் தனியாக நமக்கு கிடைக்கிது. இப்போ வந்து இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அரைச்சோன்னா, இப்போ வந்து நான் தேர்ட் டைம் அரைக்கிறேன். இப்போ அரைக்கும் போது பால் தனியாக வெண்ணெய் தனியாக வந்து தனியாக பிரிஞ்சு வந்துச்சு. நம்மளோட வெண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ வந்து இப்போ வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்டா வந்து நம்மளுக்கு வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு மூணு தடவை நீங்க அரைக்கும் போதே வந்து உங்களுக்கு வந்து வெண்ணெய் ரெடி ஆயிரும். சப்போஸ் வந்து ஃபுல்லா ஃப்ரீஸ் போயிருச்சுன்னா நீங்க ஐஸ் கியூப் போட்டு அரைக்கிறதா இருக்கும். அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ வந்து நான் ஒரு பவுல் எடுத்து பவுல்ல வந்து ஐஸ் கியூப் போட்டுக்கிறேன். நம்ம அப்பதான் வந்து வெண்ணெய் நம்மளுக்கு வந்து நல்லா ரவுண்டா வந்து கலெக்ட் பண்ணி வரும். இப்போ வந்து நம்ம வெண்ணெயை வந்து அலச போறோம். ஸோ கொஞ்சம் ஐஸ் கியூப் போட்டுட்டு கொஞ்சம் வந்து நார்மல் வாட்டர் போட்டுக்கிட்டு இப்போ வந்து மிக்சி ஜார்ல இருந்து நான் வந்து வெண்ணெய் வந்து எடுக்கிறேன். பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்கு. நம்ம வீட்லயே வந்து கலெக்ட் பண்ணி செய்யும் போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதை ட்ரை பண்ணாதான் வந்து அதோட ஃபீல் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ வந்து இப்போ எல்லாமே வந்து நான் கலெக்ட் பண்ணி இந்த ஐஸ் கியூப் தண்ணியில வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வெண்ணெய் தனியாக பால் தனியாக. இந்த பால் வந்து நான் தூக்கி போட்டுறேன், இது வந்து எனக்கு யூஸ் கிடையாது. இப்போ வந்து இதை நல்லா அலசணும். அலசி வந்து அதில் இருக்க தண்ணியை வந்து நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் அமுக்கி அமுக்கி எடுக்கும் போதே வந்து நமக்கு வந்துடும். அவ்வளோ தொட்டு பார்த்தாலே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த தண்ணியை நான் கொட்டிட்டு செகண்ட் டைம் வந்து வாஷ் பண்ணுறேன். அதுவும் வந்து ஐஸ் வாட்டரில் தான் வாஷ் பண்ணணும். இப்போ நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு நான் நல்லா பிழிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம நெய் செய்யறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெண்ணெயாவே நம்ம எடுத்து வச்சுக்கலாம், பட் வந்து எனக்கு நெய்யாக தான் வேணும். இப்போ வந்து நான் ஒரு இரும்பு கடாயில வந்து இந்த வெண்ணெயை வந்து உள்ள வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். பாருங்க, வச்ச உடனே வந்து ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே வந்து வெண்ணெய் வந்து கரைஞ்சி வரும்.
இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தா நல்லா வந்து கரையிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. நம்ம வந்து மிக்ஸ்லாம் பண்ண வேணாம், ஸ்லோவில் வச்சுட்டு கொஞ்சம் அடிக்கடி நம்ம பார்க்கணும். இப்போ ஃபுல்லாக வெண்ணெய் வந்து நல்லா கரைஞ்சி அது வந்து நல்லா கொதிச்சுட்டு வரணும். நுரை வந்து பொங்கி வரும். நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நான் சின்ன குவான்டிட்டி தான் செய்கிறேன், அதனால சின்ன பாத்திரத்துலேயே வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ லைட்டாக வந்து butter வந்து நெய்யா மாற ஸ்டேஜ் வரப்போகுது. அதுலேருந்து வந்து எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ இந்த நுரை ஃபுல்லாக அடங்கிட்டு அது வந்து நெய்யா வந்து கன்வெர்ட் ஆகிடும். இப்போ வந்து நெய்யா வந்து மாறிடுச்சு. அந்த சுத்தி இருக்க நுரை எல்லாம் அடங்கிடும். அவ்வளோதான், நெய்யா மாறிடுச்சு. நம்ம வந்து ஸ்லோவில் வச்சு பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இல்லைன்னா வந்து ஃபுல்லாக வந்து கரைஞ்சி போயிடும். இப்போ கீழே இருக்க அந்த பட்டர்லாம் வந்து கீழே போய் உள்ளே உட்காந்து கலர் மாறும், ஒரு ப்ரௌனிஷாக வரும். இப்போ வந்து நம்மளோட நெய் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் வந்து இந்த ஆஃப் பண்ணுற ஸ்டேஜை வந்து முருங்கலை போடலாம், இல்லைன்னா கருவேப்பிலை போடலாம் வாசனைக்கு. நான் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன், முருங்கலை இல்லை. இப்போ நல்லா ஆற வச்சுட்டேன். ஆற வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பாட்டிலில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எனக்கு வந்து ஒரு 100 கிராம் வந்துச்சு நெய். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ என்ன வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.